Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் மேக்ஸ் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணிக்கோ. ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் குடிமையியல் மாநில அரசில் முக்கியமான இரு மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண் ஐம்பது. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் பதினஞ்சு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கு இரண்டு மதிப்பெண், மொத்தம் முப்பது மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கேள்வியும் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பாருங்கள். ஒன்று முதல் இரண்டு வரிகளில் தான் இருக்கும் விடைகள். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். சமச்சீர் கல்வி மெட்ரிகுலேஷன் ரெண்டு பேருக்கு தான் நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் வீடியோஸ் அப்லோட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒன் பை ஒன்னாக பாருங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். பத்து கேள்விகள் முடிஞ்சு. இந்த பாடத்துக்கு நம்ம ஆல்ரெடி ஒ ஒரு மதிப்பெண் வினாக்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இப்போ இரண்டு மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்த பாடத்துக்கு நம்ம ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா creativequestions நிறையா கேட்குறாங்க. நம்ம ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் ஆக்கப்பூர்வமான கேள்வியெல்லாம் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஐந்து மதிப்பெண் வினாக்கள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாலு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண், மொத்தம் இருபது மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். சைடு ஹெட்டிங்லாம் மிஸ்டேக்கே இல்லாமல் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள். இதை நீங்கள் படிப்பு பொருளாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது விடையுடன் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். வரிசையாக பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டே வாங்க. அடுத்தடுத்த பாடத்துக்கு நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே வருவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். One second, thank you for வாட்சிங் Q B three sixty five.